சிவராத்திரியினுடைய சிறப்புகள் சார், அதனோட மகோன்னதத்தை சொல்லுங்கள் சார்.
அது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம். நீ விரதமாக இருந்தால் மட்டும்தான் உன் உடம்பு வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை ஆகர்ஷணம் பண்ணும். இறைவனை தொடர்பு கொள்வதற்கு, இயற்கையை தொடர்பு கொள்வதற்கு கட்டாயமாக விரதம் என்கின்ற நுட்பத்தை சகல மதங்களிலும் அதை பின்பற்றுகிறார்கள்.
கோவிலுக்கு போக முடியாதவங்க, ஒருவேளை தூக்கத்தை தவிர்க்க முடியாமல் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம்?
அடுத்த வருட சிவராத்திரிக்காவது தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற சங்கல்பமும் வருத்தமுமாவது இருக்க வேண்டும்.
கோவிலுக்கு போக முடியாதவங்க, ஒருவேளை தூக்கத்தை தவிர்க்க முடியாமல் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம்? சிவராத்திரியினுடைய பலன்கள் என்ன சார்? Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். சிவராத்திரி என்றாலே ஒரு பெரிய கொண்டாட்டம் தான். ஆனால் சிவராத்திரிக்கு பல சிறப்புகள் இருக்குது. அது நிறைய விஷயம் நமக்கு தெரிகிறதே கிடையாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் அபூர்வமாக இருக்கும். இதெல்லாம் நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் சங்கரன் கோவில் குமார் நம்மோடு இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
சிவராத்திரியினுடைய சிறப்புகள் சார், அதனோட மகோன்னதத்தை சொல்லுங்கள் சார்.
அதாவதுங்க, சிவராத்திரி என்பது சிவனுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பூமியில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளும் பெறுவது என்று அர்த்தம். அது எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் சிவனுடைய அருள் கிடைத்து கொண்டிருந்தாலும் நம்மளுடைய பூலோகத்தில் இருக்கின்ற ஜீவராசிகளுக்கு அதற்கு ஏற்ற வகையில் உடல் அமைப்பும் உயிர் அமைப்பும் ஒருங்கே சேருகின்ற நாள்தான் மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரி. அந்த மாசி மாதம் பிரபஞ்சத்தில் நம்மளுடைய உயிர்கோளத்திற்கு தொடர்புடையதாக, மிகவும் தொடர்புடையதாக இருக்கிறது. அதனால்தான் கும்பராசியாகிய மாசி மாதத்தில், கும்பம் என்பது பிரபஞ்சத்தில் அழிவு ஏற்படும் போதெல்லாம் உயிர்களுடைய ஒவ்வொரு பங்கையும் எடுத்து, ஒவ்வொரு மூல ஆதாரங்களை எடுத்து வைத்து, சகல ஜீவராசிகளுடைய மூலாதாரங்களை எடுத்து வைத்து பிரபஞ்ச அழிவிற்கு அப்புறம் அதை கடலிலிருந்து மீட்டெடுத்தது போல கும்பகோணம் என்ற பேர் சொல்லுகின்ற கோணம் கும்பம்.
ஆமாம்.
அந்த கும்பங்கிற லட்சணம் பிரபஞ்ச உயிர்களை சேகரித்து வைக்கும் இடம். அதுதான் பிரபஞ்சத்தில் கும்பராசி. இங்கே நமக்கு கதை அமைப்பாக சொல்லி மக்களுக்கு புரிய வைத்து ஒவ்வொரு யுக அழிவிற்கு பின் இந்த கும்பத்திலிருந்து தான் ஜீவராசிகள் தோன்றுகின்றன என்பதை நமக்கு வெளிப்படுத்துவது தான் மாசி மாதம் கும்பராசி.
ம்.
அந்த மாசி மாதத்தில் சிவ அம்சமான எல்லா மாதங்களிலும் சிவராத்திரி வந்தாலும் இந்த மாசி மாத சிவராத்திரிக்கு இந்த சிறப்பின் காரணமே இந்த சிவராத்திரி மட்டும்தான் ஜீவராசிகளோடு உயிர் தொடர்புடையது.
அதை ஒரு பொழுதும் நழுவ விடாமல் முழுவதுமாக ஆகர்ஷணம் செய்ய வேண்டும்.
இல்லை, ஆகாசனம் செய்யறது எப்படின்னா இரவு முழுவதும் முழிச்சிருந்தா போதுமா?
என்பதற்கு
சிவன் ஆலயங்களுக்கு சென்றால் மட்டும் போதுமா?
அதாவது எப்போதுமே மனம் ஒருங்க இருக்கும்போது தான் நாம் நம்முடைய பிரபஞ்ச ரகசியங்களை, தகவல்களை நாம் ஆகர்ஷணம் செய்ய முடியும். அதை சிவனோடு தொடர்புடைய விழா என்பதால் நாம் சிவனுடைய ஆலயங்களில் சென்று அதை வழிபடுகிறோம். இதில் மிக முக்கியமானது விழிப்புடன் இருத்தல். நமது முதுகு தண்டுவடம் நேரான நிலையில் இருக்க வேண்டும். பிரபஞ்ச ஆற்றல் சீராக மலை போல பூமியில் இறங்குவதால் நாம் முதுகு தண்டுவடம் நேராக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அதில் மிகவும் முக்கியமான ஒன்று.
ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும்.
அந்த முதுகு தண்டுவடம் நேராக இருந்து இறை வழிபாட்டு இடங்களில் நாம் இருந்து கொண்டு சிவ சிந்தனையோடு இருக்கும் பொழுது மனம் ஒருமுகப்பட்டு ரேடியோவை கரெக்டாக ஃபைன் டியூனிங் பண்ணுறது மாதிரி இரைச்சல் இல்லாது எப்படி தெளிவான ஒலியை வாங்குவதற்கு நம்மளை டியூன் செய்து கொள்கிறோமோ அதுபோல் சிவ அம்சத்தை பற்றிய சிவனை சிந்தித்து கொண்டு நமசிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டு சிவ சிந்தனையோடு இருக்கின்ற மக்களோடு நாம் இருக்கும்போது தான் அந்த லயம் மனதிற்கு கிடைக்கும். அப்போ ரேடியோவை ஆன் பண்ணி வைத்திருந்தாலும் நம்ம எப்படி டியூன் பண்ண வேண்டியது இருக்கோ அது மாதிரி சிவபக்தி, சிவ சிந்தனை, 4 காலங்களிலும் பூஜைகளில் கலந்து கொள்ளுதல், சிவ ரூபத்தை தரிசித்தல், சிவனை பற்றிய சிந்தனையோடு இருத்தல், இது எல்லாமே மிகவும் அவசியம்.
உணவு சாப்பிட்றது அது ஏதாவது விரத முறைகள்?
மிக மிக முக்கியமான விஷயம் இது. விரதம் என்பதே இது அனைத்துக்கும் பொருந்தக்கூடிய விரத வழக்கம். அது சிவராத்திரியில் இதே போல் பாக்கியம் எப்போதும் கிடைக்காது. ஆதலால் சிவராத்திரியில் கட்டாயமாக வெறும் வயிற்றோடு இருக்க வேண்டும்.
வெறும் வயிற்றோட.
ஆமாம். என்ன காரணம் என்றால் உங்களுக்கு மிக நுட்பமான விஞ்ஞான விளக்கம் சொல்லுகிறேன். அதாவது ஒரு ஜன்னலில் அருகே வைத்திருக்கக்கூடிய செடியானது சூரிய வெளிச்சம் தேடி எப்படி வெளியே வளைந்து செல்கிறதோ அதுபோல நம்முடைய உடம்பில் தேவையான உணவு பதார்த்தங்கள் இருக்கும் பொழுது நம் உடம்பு பிரபஞ்சத்தில் இருக்கிற இயற்கையான சக்திகளை, ஆற்றலை, சமிச்சைகளை வாங்காது, அதை ரிசீவ் பண்ணாது, சோம்பேறித்தனமாக இருக்கும். கிடைத்த உணவில் அது பிழைத்து கொண்டிருக்கும். அதனால் தான் சஷ்டியில் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்வதெல்லாம் திருச்செந்தூர் சென்று விரத காலத்தில் இருக்கும் பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்து தாது சத்துக்களும் கரைந்து கரைந்து சேர்ந்த கடல் உப்பிலிருந்து, கடல் நீரிலிருந்து ஆவியாகி இருக்கின்ற ரசாயன பொருட்கள் அனைத்தும் அந்த காற்றில் நானோ மீட்டர் அளவில் இருக்கும். இதை முழு வயிறோடு இருந்து பக்தியோடு இருக்கிற போது இந்த உடம்பு அந்த அந்த உடம்பிற்கு தேவையான அபூர்வ பொருட்களை ஆகாசனம் செய்யாது. அந்த கர்ப்பத்திற்கு தேவையான, இப்போ மருத்துவத்தில் பல வகையான மருந்துகளை சாப்பிட்டா குழந்தை பிறக்கும்னு சொல்கிறத விட பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து தாது மூல சத்துக்களும் அந்த கடல் நீர் ஆவியில் இருக்கும். அதனால தான் கடற்கரை ஓரத்தில் விரதம் இரு, குழந்தை பிறக்கும்னு சொல்கிறான். திருச்செந்தூருக்கு போகணுன்னு சொன்னி அந்த பக்தியோட சேர்த்து வச்சு அப்படி சொல்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி விரத காலங்கிறது வயிற்றில் உணவு இல்லாமல் வெறும் நீராகாரம் மட்டும் அருந்தி கொண்டிருந்தால் உடலானது பிரபஞ்சத்திலிருந்து இறை சக்தியையும் ரசாயன சக்தியையும் இறைவனுடைய முழு அனுக்கிரகத்தையும் ஆகாசனம் செய்து தன் உடலில் உள்ள குறைகளை சரி செய்யும்.
இது ஒரு தவமா இருக்கிறவங்களுக்கு ஒரு சரியான விஷயம்தான். ஆனால் நம்ம சிவாலய ஓட்டங்கள் இல்லைன்னா சிவன் கோயில்களுக்கெல்லாம் நைட்டு போகிறோன்னா ஒவ்வொரு கால பூஜை முடித்த பிறகும் பிரசாதம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆமாம், நீங்கள் ரொம்ப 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 ஒரு நெருக்கடியான கேள்வி தான் இது.
அப்போ எப்படி அன்னைக்கு
ஆனால் அந்த இடத்துல பிரசாதம் விநியோகிக்கக்கூடாது கட்டாயமாக. அந்த பிரசாத விநியோகங்கிறது வேறு காலங்களில் வைத்துக்கொள்ளலாம். கட்டாயமாக மகா சிவராத்திரி காலங்களில் பிரசாதம் சாப்பிடுவது மிக சிறந்த சிவபக்தர்கள் யாரும் சாப்பிட மாட்டார்கள். ஏனென்றால் நான் கூறியது தான், சிவனுடைய அனுக்கிரகம், இறைவனுடைய அனுக்கிரகம் இயற்கையாகத்தான் கிடைக்கிறது. அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள்லாம் கிடையாது. அவர் அருள்மலையோட எல்லாத்துக்கும் சம அனுகிரகம் தான் பண்ணுவார். ஆனால் உன் உடம்பில் இருக்கக்கூடிய தாது மூல விஷயங்கள் அனைத்தும் விகாரமாக இருக்கும் பொழுது நீ அது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம். நீ விரதமாக இருந்தால் மட்டும்தான் உன் உடம்பு வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை ஆகர்ஷணம் பண்ணும். நீ வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த உடம்புக்கு நான் சொன்னல, சூரியனை தேடுகின்ற செடி எப்படி ஒரு ஓரறிவு செடி, அதுக்கு தெரியுது எனக்கு உணவு வந்து சூரியன்ட்ட தான் இருக்குன்னு. வளைஞ்சு ஜன்னலை நோக்கி வளைஞ்சு வெளியே போகுதா இல்லையா? அது ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்குது ஓரறிவுக்கு. ஆறறிவு ஜீவன் இறைவனை தொடர்பு கொள்வதற்கு, இயற்கையை தொடர்பு கொள்வதற்கு கட்டாயமாக விரதம் என்கின்ற நுட்பத்தை சகல மதங்களிலும் அதை பின்பற்றுகிறார்கள். அப்படி பின்பற்றினால் தன் உடம்பில் மனதில் இருக்கின்ற அனைத்து தோஷங்களும் நீங்கி மிகப்பெரிய வளர்ச்சியும் சிறப்பும் அவர்களுக்கு உண்டாகும்.
எவ்வளோ நேரம் இப்போ சிவராத்திரி அப்படின்னா இரவுலேருந்து தொடங்கிருமா, இல்லை மாலையிலிருந்து தொடங்கி எப்போ அதுக்கு பிறகு தூங்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அதாவதுங்க, இது 4 காலத்தை தொடர்புடையது. சூரிய அஸ்தமன காலம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை 4 ஜாமங்களிலும் 4 பாகமாக பிரிக்கப்பட்டு 4 பாக காலத்திலும் இவர்கள் விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியம். ஒவ்வொரு 3 மணி நேரத்திற்கும் இருக்கும் நடக்கும் அபிஷேகம், பூஜை, வழிபாடுகள் அனைத்திலும் அவர்கள் விழிப்போடு கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அதை 4 காலமாக பிரித்து வைத்தார்கள். ஒவ்வொன்றிலும் வேறு வேறு விதமாக வழிபட வைத்தார்கள். நீங்கள் சிலபஸ் கிளாஸில் ஒரே பாடத்தை தொடர்ந்து மத்தியானம் வரைக்கும் நடத்தினா ஆர்வமாக கேட்க மாட்டீங்கன்னு தான் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு இருக்கும் வேறு வேறு பாட சிலபஸ் வைக்கிறான். இது வந்து இதே தான் பக்தியிலையும் வழிபாட்டிலையும் ஒரு மனிதனை எந்த வகையிலையாவது அவனை தயார் செய்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய மகான்கள் முதல்ல இறைவனை நினை, பட்டினியாக இருந்து நினை, இதுக்கெல்லாம் முழுக்க அறிவார்த்தமான விஞ்ஞானபூர்வமான விளக்கங்களை சொன்னால் மனிதனோட அடிப்படை குணம் வந்து தர்க்கம் செய்வது. உனக்கு என்ன தெரியும், எனக்கு அதை விட தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அதனால் பக்திங்கிற ஒரு விஷயத்தில் கீழ்ப்படி அப்படிங்கிற விஷயத்தை வச்சாங்க. சொன்னதை கேளு, அவ்வளோதான். அப்படி கேட்குற போது முறையான வழிபாடு பக்தியை அவங்க பின்பற்றி செல்லும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமான சிவனருள் கட்டாயமாக கிடைக்கும்.
கோவிலுக்கு போக முடியாதவங்க, ஒருவேளை தூக்கத்தை தவிர்க்க முடியாமல் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம்?
இல்லை, இது வந்து உடல் சார்ந்த அவஸ்தை. அதாவது உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய உடல் தயாராக இல்லாத பொழுது இந்த விரத காலத்தையோ விழிப்புணர்வையோ பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த வருட சிவராத்திரிக்காவது தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற சங்கல்பமும் வருத்தமுமாவது இருக்க வேண்டும். அதுதான். ஏன்னா இது வந்து உடல் ஒத்துழைக்காத தன்மையில் நீங்கள் பக்தியை மிக சிறப்பாக செய்ய முடியாது. அதுக்கு ஒரு காலம் மட்டும் இருந்து வழிபட்டுட்டு வச்சுட்டு அவங்க இருந்துக்கிற வேண்டியதான். கட்டாயமாக வருத்தம் இருக்கணும், இது பரிபூர்ணமாக இருக்க முடியலேன்னு. சில பேர் தான் வசதிக்கெல்லாம் அதை வந்து ரொம்ப கடவுள் எனக்கு ரொம்ப பிரியமானவர், நான் செய்யாட்டாலும் எனக்கு அனுகிரகம் பண்ணுவார், இப்படிலாம் சொல்லி தன்னை பலவீனப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அடுத்த வருட சிவராத்திரிக்காவது தன்னை பரிபூர்ணமான அளவில் ஒப்படைக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்ட வேண்டும். அதற்கான செயல்களில் ஈடுபட வேண்டும்.
சிவராத்திரியினுடைய பலன்கள் என்ன சார்?
சிவராத்திரிக்காக உள்ள பலன் என்ன அப்படின்னு கேட்குற போதுங்க, சிவராத்திரிக்கான பலன் பெறுவதை பார்த்தால் ஓரறிவு பிராணி எப்படியானது என்று ஒரு உதாரணம் இருக்கிறது. பூனைக்கு பயந்து சிவனுடைய கர்ப்பகிரகத்தில் விளக்கு மேல் ஏறி ஓடி ஒளிந்த ஒரு எலியினுடைய வால் அந்த தீபத்தினுடைய அணைந்து போக இருந்த வேண்டிய தீபத்தின் நூலை திரியை தூண்டிவிட்ட புண்ணியம் கிடைத்தது. அப்படி மரணத்திற்கு பயந்து ஓடிய எலி சிவராத்திரி காலத்தில் அணைய இருந்த விளக்கை தூண்டியதால் வந்த மிக சிறந்த பாக்கியம் மறுபிறவியில் அவர் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்கிறார். மாபலி சக்கரவர்த்தி என்று சொல்லுகின்ற பிரபஞ்சத்தின் மன்னனாக அந்த எலி பிறக்கிறது.
மன்னனாக
அவனுடைய தலையின் மேல் மகாவிஷ்ணுவின் பாதமே பதிகிறது. அந்த அளவுக்கு பாக்கியத்தை ஒரு சிவராத்திரி காலத்தில் தெரியாமல் செய்த புண்ணியத்திற்கு கிடைத்த பலன் ஒரு அற்ப அகிரணை உயிரினத்திற்கு. அப்படியானால் மிகவும் திட்டமிட்டு முழு ஈடுபாட்டோடு சரணாகதியோடு சிவனை வழிபடுகின்ற இந்த நம் போன்ற பாமர மக்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும். அவருடைய வம்சாவளியின் மிக சிறந்த வளர்ச்சியையும் பெருமையும் அவர்கள் வாழ்நாள் காலத்திலேயே பெறுவார்கள். இதனுடைய மிக முக்கியமான செய்தியே, ஒரு தலைமுறையின் கண் முன்னால் அடுத்த தலைமுறையின் வளர்ச்சியையும் பெருமையும் புண்ணியத்தையும் பார்க்கலாம் சிவராத்திரி வழிபாட்டில். தன்னுடைய வம்சாவளி மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் கட்டாயம் சிவராத்திரி வழிபாடு மிகவும் முக்கியம். பிதர்களுடைய ஆசீர்வாதம் தான் தன்னுடைய வம்சாவளிக்கு கல்யாணம் புத்திரயோகத்தை தரும். இந்த திருமணத்தையும் புத்திரயோகத்தையும் பெறணும் என்றால் வேறு எங்கும் நீங்கள் செல்ல வேண்டாம். சிவராத்திரி வழிபாடை மிகவும் நேர்த்தியாக செய்தாலே போதுமானது.
ஒரு அழகான ஒரு வாழ்க்கைக்கான தகவல்களை எல்லாம் ரொம்ப பொதிந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி கோபாலகிருஷ்ணன்.